எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை ஐரோப்பா அடித்தளத்தின் குருதி. என் அம்மாவின் மலையாள நூல் சேகரிப்பில் இரு விந்தையான நூல்கள் இருந்தன. இரண்டுமே மொழியாக்க நூல்கள். ஒன்று கோட்டயத்தில் வாழ்ந்த ரிச்சர்ட் காலின்ஸ் என்னும் பாதிரியாரின் மனைவியான பிரான்சிஸ் வைட் காலின்ஸ் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எழுதிய தி ஸ்லாயர்ஸ் ஸ்லலின் என்னும் ஆங்கில நாவலின் மலையாள மொழி மொழியாக்கமான காதகவதம். கோட்டயத்திலிருந்து அந்நாளில் வெளிவந்து கொண்டிருந்த கிறிஸ்துவ இறையியல் இதழான வித்யா சம்க்ரஹ் அதை வெளியிட்டது. வைட் அந்த நாவலை முழுமையாக முடிக்கவில்லை. அதை அவர் கணவர் எழுதி முழுமையாக்கினார். இன்னொன்று லண்டர் கொட்டாரத்தில் ரகசியங்கள். ஜார்ஜ் டபிள்யூ எம் ரெனால்ட்ஸ் என்னும் பிரிட்டிஷ் எழுத்தாளர் எழுதிய the mysteries of court of London என்னும் நாவலின் தொன்மையான மொழியாக்கம். இரண்டு நூல்களுமே பைபிளை செய்யுளில் எழுதியது போல நடை கொண்டவை. நான் அவற்றை பலமுறை வாசிக்க முயன்று தோற்றேன். முதல் நாவல் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டிலும் இரண்டாம் நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலும் வெளிவந்திருந்தன. அவை அம்மா எங்கோ கைவிடப்பட்ட நூலகம் ஒன்றிலிருந்து வாங்கியிருந்தாள். காதகவதத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அது ஒரு நல்ல உபதேச கதை. பின்னாளைய மலையாள நாவல் இலக்கியத்திற்கு அது ஒரு தொடக்கமாக அமைந்தது. மேலும் பல ஆண்டுகள் கடந்தே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதில் முதல் மலையாள நாவலாக கருதப்படும் இந்துலேகா ஓ சந்துமேனன் எழுதியது வெளிவந்தது. நடுவே இந்த லண்டன் அரண்மனை ரகசியங்கள் ஏன் சம்பந்தமே இல்லாமல் வெளிவந்தது என்று எண்ணி வியந்திருக்கிறேன். ஜார்ஜ் வில்லியம் மேக்ஆர்தூர் ரெனால்ட்ஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது வரை வாழ்ந்த பிரிட்டிஷ் எழுத்தாளர், இதழியலாளர், இராணுவ அதிகாரியின் மகனாக பிறந்தார். இராணுவ பயிற்சி பெற்ற பின் எழுத்தை வாழ்க்கையாக தேர்வு செய்தார். வாழ்நாளின் பெரும் பகுதியை பிரான்சில் கழித்தவர். மதுவிலக்கு கொள்கை உடையவர். அதற்காக ஒரு இதழையும் நடத்தியிருந்தார், தி டிடாட்லர். தாக்கரே, டிக்கன்ஸ் ஆகியோரின் காலகட்டத்தில் அவர்களை விடவும் பிரபலமாக இருந்திருக்கிறார். பெரும்பாலும் வணிக கேளிக்கை எழுத்துக்களை எழுதினார். மிக விரைவிலேயே மறக்கப்பட்ட ரெனால்ட்ஸின் நாவல்கள் அன்றைய பிரிட்டிஷ் இந்தியாவில் விரும்பப்பட்டவை. இந்தியாவில் பெரும்பாலான பழைய நூலகங்களில் அவை இருக்கும். இந்திய மொழிகள் பலவற்றில் ரெனால்ட்ஸின் நாவல்கள் ஆரம்ப காலத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளன. அவற்றை தழுவி எழுதப்பட்ட மர்ம கதைகள் வழியாகவே இந்தியாவில் ஆரம்பகால வணிகை கேளிக்கை எழுத்துகள் தோன்றின. மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்களின் பிரதாப முதலியார் சரித்திரம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு ரெனால்ட்ஸின் பாதிப்பு நிறைய உண்டு. மறைமலை அடிகளின் கோகிலாம்பாள் கடிதங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் போன்ற அக்கால நாவல்களில் ரெனால்ட்ஸின் நேரடி செல்வாக்கை காணலாம். நம்ப முடியாத இடத்தில் நிலவறை ஒன்று திறந்தால், சாகச திருப்பங்கள் மூலம் கதாபாத்திரங்கள் வெளிப்பட்டால் அங்கே ரெனால்ட்ஸ் நின்றிருப்பார். ரெனால்ட்ஸின் த மிஸ்ட்ரீஸ் ஆஃப் லண்டன் என்னும் நாவலில் தொடர்ச்சிதான் the mysteries of the court of London. இவை நகர் மர்ம வகை கதைகள், சிட்டி மிஸ்ட்ரி கதைகள். ஒரு நகரத்தின் மர்மங்களை கற்பனையாக சொல்லி செல்லும் படைப்புகள் இவை. பெரும்பாலும் தொன்மையான நகரங்களையே கதைக்களமாக இருக்கும். கண்ணுக்கு தெரியும் நகரத்தின் அடியே மேலும் பல அறியா நகர அடுக்குகள் இருப்பதாகவும் அங்கே செல்லும் சுரங்க வழிகள் உண்டு என்றும் இவை புனைந்து கொள்ளும். ரெனால்ட்ஸின் நாவலில் சுரங்கங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நான் லண்டனே மாபெரும் எலி வளையல் தொகுப்புதான் என்று எண்ணத்தை அடைந்தேன். லண்டன் நண்பர்கள் மாறி மாறி என்னை சுற்றி காட்டும் பொறுப்பை எடுத்துக் கொண்டார்கள். பெரும்பாலும் சிரில் அலெக்ஸ், அவ்வப்பொழுது சிவா கிருஷ்ணமூர்த்தி. சிவா கிருஷ்ணமூர்த்தி ஈரோட்டுக்காரர். லண்டனை பின்னணியாக கொண்ட சிறுகதைகளை இணைய இதழ்களில் எழுதி வருபவர். சமீபத்தில் குறிப்பிடத்தக்க பல கதைகளை எழுதியிருக்கிறார். லண்டனில் நண்பர்களுடன் நடந்து கொண்டிருந்த பொழுது ரெனால்ட்ஸின் நினைவுக்கு ரெனால்ட்ஸ் நினைவுக்கு வந்தபடி இருந்தார். நான் நடந்து கொண்டிருந்த நிலத்துக்கு அடியே இன்னொரு லண்டன் இருக்கிறது. அதற்கும் அடியில் இன்னொன்று. தொன்மையான நகரங்களுக்கு அப்படி பல அடுக்குகள் உண்டு. வாரணாசியில் பெரிய வணிக மையங்களும் ஆரம் ஆடம்பர திரையரங்குகளும் கொண்ட பகுதியிலிருந்து கங்கைக்கரை வரை சென்றால் எளிதாக நானூறு ஆண்டுகளை கடந்த காலத்தில் பின்னால் சென்று விடலாம். அவ்வாறு ஆழம்மிக்க நகரங்களை பற்றித்தான் அத்தகைய நகர் மர்ம நாவல்களை எழுத முடியும். லண்டன் மாநகருக்கு இரண்டாயிரம் ஆண்டு கால எழுதப்பட்ட வரலாறு உண்டு. அவ்வகையில் உலகின் தொன்மையான நகரங்களில் ஒன்று அது. ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறில் ஜியோஃப்ரி மோன்மத் என்ற பாதிரியாரால் பிரிட்டனின் ஆட்சியாளர்களின் வரலாறு சொல்லும் பொருட்டு எழுதப்பட்ட தொன்மத் தொகுதியான ஹிஸ்ட்ரியா ரிகம் பிரிட்டானியா லண்டன் நகரம் புரூட்ஸ் ஆஃப் ட்ராய் என்பவரால் நிறுவப்பட்டது என்கிறது. அவர் ட்ராய் நகரை மீட்கும் போருக்கு சென்று மீண்டவரான ஏனியாஸ் என்னும் தொன்ம கதாநாயகனின் வம்சத்தில் வந்தவர். ஹிஸ்ட்ரியா பிரிட்டனம் என்னும் ஒன்பதாம் நூற்றாண்டு தொன்மத் தொகை நூலில் இவருடைய கதை வருகிறது. புரூட்டஸ் பிரிட்டிஷ் நிலத்துக்கு வரும்பொழுது அங்கே அரக்கர்கள் வாழ்ந்து வந்தார்கள். கடைசி அரக்கனாகிய கோக்மக்கோக் புரூட்டஸால் கொல்லப்பட்டான். புரூட்டஸ் அங்கே ஒரு ஊரை உருவாக்கினார். ஆகவே லண்டன் இது கிமு ஆயிரத்தில் நிகழ்ந்தது என்கிறது ஹிஸ்டரியா ரீகம் பிரிட்டன். அதை ஒரு தொன்ம கதையாக மட்டுமே ஆய்வாளர்கள் நோக்குகிறார்கள். ஆனால் கிரேக்க குடியிருப்பாளர்கள் தொன்ம குடியினரை வென்று அந்த நிலத்தை கைப்பற்றியமைக்கு சான்று அது. இங்கே வாழ்ந்த தொல்கால மக்களை பற்றிய செய்திகள் அரிதாகவே கிடைக்கின்றன. ஜியோஃப்ரி கிறிஸ்துவுக்கு முன்பு அப்பகுதியை ஆண்ட தொன்மையான அரசர்களின் கற்பனை பட்டியலை அளிக்கிறார். அவர்களில் லூட் என்பவர் சியர் லியூடின் என அந்நகரத்துக்கு பெயரிட்டார். அது மருவி லண்டன் என்று ஆனது என்று ஜியோஃப்ரியின் நூல் குறிப்பிடுகிறது. லண்டனில் தேம்ஸ் நதிக்கரையில் வெண்கல காலகட்டத்து தொல்லியல் தடயங்கள் கிடைத்துள்ளன. தேம்ஸுக்கு குறுக்காக கட்டப்பட்டிருந்த மரப்பாலம் ஒன்றில் அடித்தண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் ஓர் ஆய்வில் கண்டெடுக்கப்பட்டது. கிபி நாற்பத்தி மூன்றில் இங்கிலாந்து மண்மேல் ரோமாபுரி படையெடுத்து வந்தது. நிரந்தர குடியிருப்பை அமைத்தது. அப்பொழுதுதான் வரலாற்று நோக்கில் லண்டன் லண்டனியம் உருவானது. தேம்ஸின் பாலம் அமைப்பதற்குரிய வகையில் மிக குறுகிய பகுதி பகுதியில் நகரம் உருவானது. அது அக்கால வழக்கப்படி ஆற்றங்கரையில் அமைந்த துறைமுகம். கலங்கள் தேம்ஸ் வழியாக உள்ளே வந்தன. கிபி ஆறாம் நூற்றாண்டில் ஜெர்மானிய பழங்குடிகளான ஆங்கிலோ சாக்சன் பிரிட்டன் மேல் படை கொண்டு வந்து லண்டனை கைப்பற்றி குடியேறினர். பதினாறாம் நூற்றாண்டில் பிரெஞ்சு நிலப்பகுதியாகிய நார்மண்டியை சேர்ந்த நார்மன்கள் ஆங்கிலோ சாக்சன்களை வென்று லண்டனை கைப்பற்றினர். பதினைந்தாம் நூற்றாண்டில் அயர்லாந்து பிரபுவாகிய ஹென்றி டியூக்கர் ஹென்றி டியூட்டர் ஏழாம் ஹென்றி என்ற பெயரில் லண்டனை கைப்பற்றினார். ஒருங்கிணைந்த பிரிட்டனின் சிற்பி என்று அவர் கருதப்படுகிறார். அதுவரை ஒரு சிறிய நிலப்பரப்புக்குள் ஒன்றுடன் ஒன்று போரிடும் இனக்குழுக்கு குழுக்களின் தொகுப்பாக இருந்த லண்டன் அதன் பின்பு உலக பேரரசாக எழுந்தது. ரத்தின சுருக்கமாக இதுவே லண்டனின் வரலாறு. ரெனால்ட்ஸின் நாவலை இது நினைவு கூர்ந்ததால் அது மூழ்கி செல்லும் காலகட்டம் லண்டனின் புகழ்பெற்ற மத பூசல்களின் யுகம் என தெரிகிறது. மத பூசல்களின் அடியில் இன வேறுபாட்டின் காழ்ப்புகள் இருந்தன. அவை அதிகார போர்களாக ஆகி அரண்மனை சதிகளாக வெளிப்பட்டன.
லண்டன் என்பது ஸ்காட்லாந்தும் அயர்லாந்தும் இங்கிலாந்தும் முட்டிக்கொள்ளும் உயர் விசைப் புள்ளி அல்லவா? ரெனால்ட்ஸ் வெறும் கொலைகள், அவற்றைக் கண்டடைதல் என்றே கதையை சொல்லிச் செல்கிறார். ஆனால் அக்கதைகள் நின்றிருக்கும் களம் அங்கே இருந்தது. இந்தியாவில் அப்படி சில நகரங்களை வைத்து எழுத முடியும். தமிழகத்தில் மதுரையையும் காஞ்சியையும். ஆனால் எழுதப்பட்டதில்லை. டெல்லி பற்றி நிறையவே எழுதலாம். ஆனால் குறைவாகவே எழுதப்பட்டுள்ளது. வாரணாசியின் பின்புலத்தில் எழுதப்பட்ட சிவ் பிரசாத் சிங்கின் நீலநிலா, உஜ்ஜயினியின் பின்னணியில் எழுதப்பட்ட அமர் மித்ராவின் துருவன் மகன் போன்றவை வரலாற்று நாவல்களே ஒழிய நகர மர்மக் கதைகள் அல்ல. நகர மர்மக் கதைகளுக்கு ஒரு கட்டமைப்பு உள்ளது. அவை நிலை கொள்ளும் அதிகார அமைப்புக்கு அடியிலுள்ள புதைப்பட்ட எலும்புக்கூடுகளை சுட்டிக்காட்டும் தன்மை கொண்டவை. லண்டனில் புகழ்பெற்ற நில அடையாளங்களை நின்று நோக்கியபடி நானும் அருண்மொழியும் நண்பர்களும் நடந்தோம். சிரில் அலெக்ஸ் வீட்டில்தான் தங்கியிருந்தோம். அவர் நகருக்கு சற்று வெளியே இருந்தார். அங்கிருந்து நிலத்தடி ரயில் மூலம் லண்டன் நகருக்குள் புகுந்து மீண்டும் மீண்டும் வெவ்வேறு ரயில்களில் ஏறி நகர சாலைகளில் வெளிப்பட்டோம். தலைக்கு மேல் நகரம் கொந்தளித்துக் கொண்டிருக்க, உள்ளே நகரின் குடல்கள் ஊடே ரெனால்ட்ஸின் சுரங்கப்பாதைகளில் செல்வது போல பயணம் செய்தோம். பெருச்சாளிகள் வலைகளிலிருந்து வெளிவருவது போல அல்லது விட்டில்கள் பெருகி எழுவது போல எங்களை காத்து நின்றிருந்த நண்பர்களுடன் பேசியபடி நகரை பெரும்பாலும் நடந்தே உணர்ந்தோம். நியூயார்க்கின் டைம்ஸ் ஸ்கொயரில் நிற்கையில் எனக்கு பட்டது அது மிக அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு இடம் என்று. லண்டனை பற்றியும் அதுவே தோன்றியது. எங்கு நோக்கினாலும் சுற்றுலா பயணிகள், புகைப்படங்கள் எடுப்பவர்கள், சாப்பிடுபவர்கள், வேடிக்கை பார்த்து பேசி சிரிப்பவர்கள். புகழ்பெற்ற லண்டன் பாலம் தேம்ஸ் நீல கலங்கலாக ஓடியது. அதில் படகுகள் வெண்பாய் விரித்த பறவை போல சென்றன. பாலத்தில் நின்றபடி தேம்ஸின் நீர்ப்பரப்பை பார்த்து கொண்டிருந்தேன். நீர் கண்ணெதிரிலேயே குறைய தரை விளிம்பு தெரியலாயிற்று. நகர் நடுவே ஓடும் நதிகளுக்குரிய துயரம் நகரின் கழிவுகளை சுமந்தாக வேண்டும். எத்தனை தூய்மைப்படுத்தினாலும் என்னென்ன சட்டங்கள் இருந்தாலும் அது மாசுபடுவதை தடுக்க இயலாது. அந்த நீரிலும் மென் படகுகளில் இளைஞர்கள் விளையாட்டுத் துழாவலில் ஈடுபட்டிருந்தார்கள். இத்தகைய பயணங்களில் நாம் பழகிய தடங்களினூடாக அடித்துச் செல்லப்படுகிறோம். நாம் என்ன பார்க்க வேண்டும் என்பதை லண்டனின் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சென்று தேய்ந்த தடத்தின் ஊடாக முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். வேறு வழியாக நாம் செல்லவே முடியாது. சுற்றுலா மையங்கள் அறுதியாக வரையறை செய்யப்பட்ட அர்த்தம் கொண்டவை. நாம் சென்று நோக்கும் ஒரு வரலாற்றுத் தலம் நம்மால் அர்த்தப்படுத்தப்படுகிறது, நம்முள் விரிவடைகிறது. சுற்றுலா மையங்களில் விடுபடுவது அதுதான். தேம்ஸின் கரையோரமாக வேடிக்கை பார்த்தோம். தெருப்பாடகர்கள், இசைக்கலைஞர்கள், நினைவுப் பொருட்கள் விற்பவர்கள், ஓவியர்கள், வெவ்வேறு வகையான முகங்கள், நம்ப முடியாத மாறுபட்ட தலைமயிர் அலங்காரங்கள். மானுட முகம் என ஒன்று உண்டா என்ற ஐயம் எழும். மஞ்சள் இனத்தின் முகமும் கருப்பு இனத்தின் முகமும் உறுப்புகளின் அமைப்பால் மட்டுமே ஒன்று என்று தோன்றும். ஆனால் புன்னகையில் ஒளிரும் அன்பு, சிரிப்பு, தன்னுள் ஆழ்ந்திருக்கும் அழுத்தம் என முகங்களின் உணர்வுகள் மானுடம் முழுக்க ஒன்றே. நான்கு நாட்கள் லண்டனில் கண்ட வெவ்வேறு இடங்களைப் பற்றி விரிவாக எழுதலாம். ஆனால் இன்றைய இணைய உலகில் செய்திகள் மிக எளிதாக எங்கும் கிடைக்கின்றன. நான் எழுத எண்ணுவது என் உள்ளம் எவற்றையெல்லாம் அவற்றுடன் இணைத்து கொண்டது என்பதை மட்டுமே. அதன் தர்க்கமென்ன என்பதிலும் இந்நிலத்தை இன்று நான் எப்படி உள்வாங்கிக் கொள்கிறேன் என்பது, இந்நிலம் என் பின்புலத்திற்கு என்னவாக பொருள் கொண்டது என்பது. லண்டனின் கண் எனப்படும் மாபெரும் சக்கர ராட்டினம் லண்டனின் அதிசயத்தில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதன் மேலேறி லண்டனை பார்ப்பது என்பது ஒரு சுற்றுலா சடங்கு. ஏற்கனவே அமெரிக்காவில் டிஸ்னிலேண்டிலும் யூனிவர்சல் ஸ்டுடியோவிலும் மாபெரும் ரங்கராட்டினங்களில் ஏறி இருக்கிறேன். என்ன வேடிக்கை என்றால் அப்பொழுதும் சிரில் அலெக்ஸ் தான் உடனிருந்தார். ஆனால் சுற்றுலாக்களில் மகிழ்ச்சிகளில் ஒன்று எல்லா தன்னிலைகளையும் கழற்றிவிட்டு நாமும் சுற்றுலா பயணியாக அவ்வப்பொழுது ஆவது. ஆகவே நானும் அருள்மொழியும் அதில் ஏறிக்கொண்டு வானுக்கும் மண்ணுக்கும் சுற்றி வந்தோம். அதன் மேலே சென்றால் லண்டனை பார்க்கலாம் என்றார்கள். நான் பார்த்தது தலை சுற்ற செய்யும் ஒளிப்பிழம்புகளின் சுழியை மட்டுமே. முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு அடி விட்டம் கொண்ட பெரும் சக்கரம் இது. மெர்லின் என்டர்டைனர்ஸ் அமைப்புக்கு சொந்தமானது. ஜூலியா பார்ஃபீல்டு மற்றும் டேவிட் மார்க்கஸ் என்னும் நிபுணர்களால் வடிவமைக்கப்பட்டது. மிலீனியம் நிறைவை ஒட்டி ரெண்டாயிரம் ஜனவரி ஒன்றாம் தேதி பார்வையாளர்களுக்கு திறக்கப்பட்டது. இத்தகைய சக்கரங்களில் உள்ள இன்பம் என்பது பத்திரமான அபாயம்தான். நம் தர்க்க மனம் அபாயமில்லை என்று சொல்கிறது. உடலும் உள்ளமும் அதை உணராது பதறுகின்றன. இறங்கியதும் உடலையும் உள்ளத்தையும் ஏமாற்றி விட்டதான ஓர் அசட்டுப் பெருமிதம். அந்த சிரிப்பை அத்தனை முகங்களிலும் காண முடிந்தது. லண்டனுக்கு செல்பவர்கள் பெரும்பாலும் மூன்று அரண்மனைகளை தவற விடுவதில்லை. அவற்றில் பக்கிங்காம் அரண்மனை முதன்மையானது. பிரிட்டனின் அரசியின் உறைவிடம். பிரிட்டிஷ் அரசின் அதிகாரத்தின் குறியீட்டு மையம் இந்த மாபெரும் அரண்மனை. ஆயிரத்தி எழுநூத்தி மூன்றில் பக்கிங்காம் பிரபுவால் கட்டப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னில் மூன்றாம் ஜார்ஜ் மன்னர் இதை தன் அரசி சார்லட்டுக்காக மாளிகையாக கொண்டார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சிற்பிகளான ஜான் நாஷ், எட்வர்ட் பிளார் ஆகியோர் அதை விரிவாக்கி கட்டினர். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழில் விக்டோரியா அரசி அதை தன் மாளிகையாக கொண்டார். பக்கிங்காம் அரண்மனைக்கு முன் அனுமதி பெற்ற சுற்றுலா பயணிகள் மிக குறைந்த எண்ணிக்கையிலேயே அனுமதிக்கப்படுகின்றனர். நாங்கள் அந்த மாபெரும் கம்பி வாயிலுள் வெளியே நின்று அக்கட்டிடத்தை நோக்கினோம். இந்தியாவை நூற்றாண்டுகள் ஆண்ட மையம் அது என்ற எண்ணமே என்னுள் இருந்தது. மாளிகைக்கு சில பாவனைகள் உண்டு. குறிப்பாக அதிகாரமயமாக உருவாக்கிவிடும். மாளிகைகள் தோரணையும் அலட்சியமும் வெளிப்படும் நிமிர்வும் கொண்டிருக்கும். முகவாயை தூக்கி உயரமாக பிரிட்டிஷ் அரச குடியினரை காணும் உணர்வை அடைந்தேன். பக்கிங்காம் அரண்மனை புது செவ்வியல் வடிவில் அமைந்தது. Neo classical. பிரிட்டனிலும் ஜெர்மனியிலும் அமெரிக்காவிலும் பெரும்பாலான அரசு கட்டிடங்கள் அந்த பாணியில் அமைந்தவையே. இவ்வரசுகளின் அதிகார கொள்கை, அவர்கள் கோரும் பண்பாட்டு தொடர்ச்சி ஆகியவற்றை குறியீட்டளவில் மிக சிறப்பாக உணர்த்தும் பாணி இது. இத்தாலிய சிற்பி ஆண்ட்ரியா பல்லாடியோ இந்த பாணியின் முன்னோடி. பண்டைய கிரேக்க ரோமானிய கட்டடக்கலையை ஒட்டி நவீனகால கட்டடத்தின் தேவைகளுக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டது இந்த வடிவம். காட்சியில் தொன்மையான பெரு மாளிகைகளின் மாண்பு தெரியும். ரோமானிய பாணியின் உயர்ந்த பெருந்தூ தூண்கள் இதன் முகப்பு அடையாளம். நமது பாராளுமன்றமும் இந்த அமைப்பு கொண்டதே. பக்கிங்காம் அரண்மனை ஒரே சமயம் மாளிகை போலவும் பெரிய அணைக்கட்டு போலவும் எனக்கு பிரம்மை எழுப்பிக் கொண்டிருந்தது. சென்னை பஞ்சம் மெட்ராஸ் மெயில். பக்கிங்காம் என்ற சொல் சென்னை கவர்னராக இருந்த பக்கிங்காம் அவர்களை நினைவில் எழுப்புகிறது. அவர் வெட்டியதுதான் விழுப்புரத்திலிருந்து சென்னை வழியாக காக்கிநாடா வரை செல்லும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுள்ள பக்கிங்காம் கால்வாய்.
டியூக் ஆஃப் பக்கிங்காம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது வரை பல்வேறு அரசியல் சூதாட்டங்களால் சொத்துக்களை இழந்து கடனாளியாகி நிலையிலேயே ஒரு ஆறுதல் பரிசாக சென்னை கவர்னர் பதவி அவருக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழில் வழங்கப்பட்டது. சென்னை மாகாணம் உச்சபட்ச பஞ்சத்தை சந்தித்த காலகட்டம் அது. அது ஒரு செயற்கை பஞ்சம். இந்தியாவின் கிழக்கு பகுதி பஞ்சத்தால் அழிந்த பொழுது மேற்கு பகுதியிலிருந்து பெருமளவு உணவு வெளியே கொண்டு செல்லப்பட்டது. சென்னையின் பிரிட்டிஷ் நாளிதழான மெட்ராஸ் மெயில் உட்பட இதழாளர்களும் பிரிட்டிஷ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கண்ணீருடன் மன்றாடியும் கூட விசாகப்பட்டினத்திலிருந்து உணவு தானியம் ஏற்றுமதியாவது நிறுத்தப்படவில்லை. அரசு கணக்கின்படியே கூட கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் பலியானார்கள். மும்மடங்கினர் அயல் நாட்டுகளுக்கு அடிமை பணிக்காக சென்றனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் அந்நிய சூழலில் அழிந்தனர். இந்த பேரழிவுக்கு பக்கிங்காம் ஒரு வகையில் பொறுப்பேற்க வேண்டும். அவருடைய ஆட்சி என்பது கட்டுமான தொழிலில் இருந்த இந்தியர்கள், ஏற்றுமதியாளர்கள், தோட்டத் தொழில் உரிமையாளர்கள் ஆகியோர் சேர்ந்து செய்த மாபெரும் கூட்டு ஊழலாக மட்டுமே இருந்தது. ஆனால் பிரிட்டிஷ் வரலாற்று ஆசிரியர்களாலும் அவர்களின் அடிபணிந்து வரலாறு எழுதியவர்களாலும் அவ்வரலாறு பெரும்பாலும் மறைக்கப்பட்டது, பூசி மொழுகப்பட்டது. முதன்மை காரணம், பஞ்சத்தில் பலியானவர்கள் பெரும்பாலும் அடித்தள மக்கள். இன்று மலைமலையாக தகவல்களை பிரிட்டிஷ் ஆய்வாளர்களே எடுத்து வைத்த பின்னரும் கூட பிரிட்டிஷ் தாசர்களாகிய இந்தியர்கள் ஒரு சார் பிரிட்டிஷார் மேல் பிழையில்லை, அவர்கள் சிறந்த நிர்வாகிகள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்வது பிரிட்டிஷார் உருவாக்கிய நிவாரண முகாம்களைப் பற்றி. பிரிட்டிஷார் செய்திருக்க வேண்டியது முதலில் உணவு ஏற்றுமதியை நிறுத்துவது. அது இறுதி வரை செய்யப்படவில்லை. மாறாக நிவாரண நிதி ஒதுக்கப்பட்டு அதில் கட்டுமானங்கள் செய்யப்பட்டன. கட்டுமானம் என்றால் இந்தியாவில் ஊழல் என்றே பொருள். கிட்டத்தட்ட உலகம் முழுக்க அப்படித்தான். அதிலும் பிரிட்டிஷ் இந்தியாவில் அரசு நிர்வாகம் ஊழல் வழியாகவே உருவாகி நிலை நின்ற ஒன்று. அந்த ஊழல் மைய நிவாரண பணிகளின் உச்சம் பக்கிங்காம் கால்வாய். அருகே கடல் இருக்க உள்நாட்டு படகு போக்குவரத்துக்கு அத்தனை பெரிய கால்வாய் என்பதே ஒரு வேடிக்கை. அந்த மாபெரும் அமைப்பு வெறும் ஐம்பது ஆண்டுகள் கூட பயன்பாட்டில் இருக்கவில்லை. சொல்லப்போனால் எப்பொழுதுமே முழுமையாக பயன்பாட்டில் இருக்கவில்லை. அதனுடன் இணைக்கப்பட்டிருந்த இயற்கையான உள்கடல்கள் மட்டுமே சிறிது காலம் பயன்பாட்டில் இருந்தன. தொடர்ந்து மணல் மூடிக்கொண்டிருக்கும் இடத்தில் அமைந்த அக்கால்வாயை பராமரிப்பது இயல்வதல்ல என்பதால் அது கைவிடப்பட்டது. இன்று கிட்டத்தட்ட மறந்தே விட்டது. பிரிட்டிஷாரின் நிர்வாகத்திறன், பொறியியல் திறன் ஆகியவற்றை வியந்து ஓதுபவர்கள் அந்த மாபெரும் தோல்வியை, ஊதாரித்தனத்தை, ஊழலை கருத்தில் கொள்வதே இல்லை. பக்கிங்காம் என்ற சொல்லை கால்வாயுடன், பஞ்சத்துடன் இணைக்காமல் இருக்க என்னால் இயலவில்லை. ரெனால்ட்ஸின் கதாநாயகனான அந்த அரண்மனையின் ஆழ்ந்த சுரங்கங்கள் வழியாக சென்றால் அடுக்கடுக்காக செல்லும் அதன் அடித்தள வரலாற்றில் எங்கே சென்று சேர்வேன்? கோடிக்கணக்கான எலும்புகளும் மண்டையோடுகளும் குவிந்து கிடக்கும் ஒரு வெளிக்கா என்ன? பக்கிங்காம் கால்வாயுடன் இணைந்து நினைவுக்கு வந்தவர் காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வட்டமேசை மகாநாட்டுக்காக லண்டன் வந்த காந்தி பக்கிங்காம் அரண்மனையில் ஆறாம் ஜார்ஜ் மன்னரை சந்திக்க சென்றபோது சம்பிரதாயங்களை மீறி எளிய அரையாடை அணிந்திருந்தார். அவ்வண்ணம் வந்தபொழுது மீண்டும் பக்கிங்காம் மாளிகையை நிமிர்ந்து பார்த்தேன். அந்த மாளிகையே மன்னரைப் போல தோன்றியது. சரோஜினி நாயுடுவுடன் காந்தி கைத்தடியை ஊன்றி நடந்து வரும் காட்சி என் உள்ளத்தில் எழுந்தது. காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பரில் மதுரைக்கு வந்து இங்கிருந்தே பஞ்சத்தில் நலிந்த விவசாயியின் கந்தல் அணிந்த மெலிந்த உடல்களை கண்ட பிறகே அந்த ஆடைக்கு மாறினார். மாபெரும் பஞ்சத்தின் பலியாடுகளில் ஒருவராக அவரும் ஆனார். அவர்களின் பிரதிநிதியாக சென்று பக்கிங்காம் அரண்மனையில் தேவைக்கு மேல் ஆடையும் அணியும் அணிந்திருந்த அரசர் முன் நின்றார். ஒருங்கிணைந்த இந்தியாவின் ஆற்றலின் அடையாளமாக ஆனார். அது பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தின் ஒட்டுமொத்த சுரண்டலுக்கு எதிராக இந்தியாவின் பதில். கட்டுரை தொடரும்.